இல்லை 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 இல்லை, நான் சொல்கிறத கேளுங்க.
ஏங்க.
சரி, சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஏங்க.
ஆ ஓகே. கருமாந்திரம் முடிச்சவன் காலங்காத்தால இந்த கிழி கிழிக்கிறான். இவன்கிட்ட வேலை செய்யறதுக்கு.
யோ, கூப்பிடுறல, இங்க வாயா.
எனக்கு வாட்ச பொண்டாட்டி எப்படி, பாசம் எப்படி. உங்கள் வீட்டு சைடு கல்யாணம்னா ஊருக்கு முன்னாடியே ரெடி ஆகிடு. என் வீட்டு சைடு கல்யாணம் எட்டி வச்சா கூட ரெடி ஆகாத.
என்ன முணுமுணுக்குறீங்க?
முணுமுணுக்கிறேண்ணா. ஏன்டி இவ்வளோ கத்தி பேசினதுக்கிறேன்? என்ன?
இந்த கொஞ்சம் பின்னு போட்டு விடுங்களேன்.
இன்னும் போட்டு விடு, கிண்ண போட்டு விடுங்க. தள்ளு, இதை வேற விரிச்சு விட்டு சைடில் தள்ளு.
ஏய், டிப்ளமோ சிவில் தானே படிச்ச?
ஆமாம், என்ன இதுக்கு?
ஒரு பின்னு கூடவா போட தெரியல? நீங்க முன்னாடி யாராச்சும் போடுவாங்க, பின்னாடி தானே போடணும்.
டிப்ளமோ சிவிலுக்கும் பின்னுக்கும் என்ன சம்பந்தம்? சரி.
யோ யோ யோ,
என்னடி?
சோறு போட்டு தானே உங்க அம்மா வளர்த்தாங்க. ஆ? இங்க போடுற பின்னு முன்னாடி தெரியற மாதிரி போடுவாங்க, உள்ள தானே போடணும்.
ஏன்டி எங்கள் அம்மா இதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுக்கலடி. இதுக்கேண்டி எங்கள் அம்மாவை திட்டுற?
ஆ, அப்படி போடு, மண்டை மாதிரி பெருசா போடு. பின்னு போட்டதே தெரியக்கூடாது, அந்த மாதிரி போடணும்.
இப்போ போடுறேன் பாரு, இப்போ போடுறேன் பாரு.
ஆ, போடு போடு. ஆ, போடு.
என்னாச்சு என்னாச்சு?
உன்னை இனிமேல் நான் பின்னு போட கூப்பிட்டேன், அவ்வளவுதான்.
ஒரே டைம்ல பாஸோட கோவத்தையும் தீர்த்தாச்சு, பொண்டாட்டிக்கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு.